அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கணேசன். எனது ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி. நான் வந்து நீரோட்டம் பார்க்குறவன். எனக்கு வந்து நீரோட்டம் பார்க்க சொல்லி கொடுத்தவர் தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சியை சேர்ந்த அண்ணன் சந்திரமோகன் அவர்கள். இப்போ என்னங்கன்னா எப்போவுமே நீரோட்டம் பார்க்க வரும்போது அண்ணன்ட்ட கேட்பேன். ரொம்ப நீண்ட நாள் ஆகிப்போச்சு. நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு இடம் வந்துச்சு பார்க்க வந்தோம். பார்க்க வந்ததில் அண்ணன்ட்ட எப்பயும் போல் நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். கேட்டோன்னே அவர் சொன்னாப்புல, ஈசான மூலையில் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் ஒரு 50 அடி தூரத்துக்கு போங்க, ஒரு 3 பாயிண்ட்டு கிடைக்கும். மொதல் பாயிண்ட்டு ஒரு 1.75, அதுக்கடுத்த பாயிண்ட்டு ஒரு 1.25, அதுக்கடுத்து ஒரு 1.5 இன்ச்சுங்க சொன்னாப்புல. அவர் சொன்ன மாதிரி மொதல் பாயிண்ட்லேயே 1.75 இன்ச்சு தண்ணி கொடுக்குறதுக்கு இருந்துக்கு அங்களுக்குள்ளே வச்சுருக்கேன். அந்த பாயிண்ட்டு வச்சுருக்கேன். இப்போ வண்டி கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். வந்தோடனே இது வந்து விவசாயம் பார்க்கறக்காண்டி கூப்பிட்ருந்தாங்க. நல்லபடியாக இறைவன் அருளால் தண்ணி வரணும். எனக்கு நீரோட்டம் சொல்லிக் கொடுத்த அண்ணன் KRP சந்திரமோகனுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.